இப்போ எங்களுக்கு புட்டும் சம்பளம் ரெடி. நாங்கள் இனி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. புட்டு ரெடி.
கோயிலுண்ட கோபுரம் மாதிரியே அப்படியே நிற்கிது.
முடி மாதிரி இருக்கு.
எப்படி இருக்கு?
இப்படி ஒன்று இருக்குன்னு இப்போ நம்ம எனக்கு தெரியும். மரவள்ளி அவிச்சு தான் நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம்.
அப்போ ரெண்டு பேருமே இவ்வளோதான் சாப்பிட்டு முடிச்சிட்டு போவோம். கொண்டு போனால் கிடைக்காது. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொளி ஒன்று தானே. இன்றைக்கு என்ன காணொளி?
இன்றைக்கு நாங்கள் இந்த மரவள்ளி கிழங்கை வச்சுக்கொண்டு மரவள்ளி கிழங்குல எப்படி புட்டை வைக்கலாம்ன்றதான் பார்க்க போகிறோம்.
பெட்டியோர மரவள்ளி மரத்தோடயே வந்துட்டேன். இன்றைக்கு இதை வச்சுக்கொண்டு அப்படி ஒரு இலகுவான முறையில் ஒரு மரவள்ளி கிழங்கு புட்டை வைக்கிறோன்னு தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அது மாதிரி சின்னாக்கள் பெரியாக்கள் மட்டும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு மரவள்ளி கிழங்கு புட்டு தானே.
எல்லாரும் கோதுமை மா அரிசி மாவெல்லாம் புட்டை வைக்கிறதா கேள்விப்பட்டிருக்கிறேன். மரவள்ளி கிழங்குல விற்கிறதா கேள்விப்பட்டிருக்க மாட்டேன் சில ஓ, இப்போ
சில பேர். நாங்கள் இன்றைக்கு எப்படி ஒரு இலகுவான முறையில் செய்கிறோன்றதான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க, அப்படி இந்த புட்டை வைக்கிறான்ட்டு இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம்.
நாங்கள் இன்றைக்கு எங்களோட காணிக்கோட உள்ள மரவள்ளி தோட்டத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஏற்கனவே உங்களை வீடியோவில் காட்டியிருப்போம். மழையும் காற்று மடிச்சு மரவள்ளி மரம் எல்லாம் பிறன் இருக்குது பாருங்க அப்படின்ட்டு. இன்றைக்கு நாங்கள் இந்த மரவள்ளியை வச்சு மரவள்ளி கிழங்குல எப்படி புட்டை வைக்கலாம்ன்றதை தான் நாங்கள் காட்ட போகிறோம் உங்களுக்கு. அப்படியே வாங்க, மரவள்ளி கிழங்க நாங்கள் பிடுங்குவோம். இப்போ நிலம் நல்லா காஞ்சிட்டானே, தண்ணி ஊற்றி தான் பிடுங்கணுமோ?
தண்ணி
கொஞ்சம் நிலம் ஊற விட்டால் தான் தம்பி தண்ணி எல்லாம் நல்ல வடிவாக ஊறி இழுக்க சுகமாக வரும். எல்லாம் கிழங்கெல்லாம் அடிக்க முறிஞ்சிரும் மண்ணுக்கு. இப்போ நிலம் நல்லா ஊறிட்டேனே. வந்து விட்டார். ஆனாலும் முறிஞ்சிருக்கேனே கிழங்கு.
இவ்வளோ காணும் எங்களுக்கு
தாராளம். இப்போ நாங்கள் மரவள்ளி மரத்தை பிடிங்கன்னு போவோமே நான் வீட்டை.
வீட்டை கொண்டே தான் துப்புரவாக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்க மரம்.
பெரிய ஒரு மரம்.
அண்டையான் காற்றுல தப்பினாலே இதுவும் ஒரு மரம்.
அந்த 5 மரத்தில் ஒரு மரம் இது.
தூக்கி தோளில் வச்சு கொண்டு போ.
இப்போ நாங்கள் மரத்துலேருந்து கிழங்க வெட்டி எடுப்போம். இப்போ நாங்கள் எல்லாம் மரத்துலேருந்து வெட்டி எடுத்துட்டோம். இனி நாங்கள் மரவள்ளி கிழங்கு தோலெல்லாம் உரிச்சு எடுப்போம்.
சின்ன சின்ன வெட்டி போட்டு முறிக்கலாம்.
ஆனால் இது எங்களுக்கு சுகம், இது இப்படி உரிச்சு எடுத்தா.
இது ஆக பெரிய கிழங்கும் இல்லை தானே.
நாங்கள் பார்த்து இதான் உரிக்கணும். வேண்டாம் இந்த சில வேளை அந்த கிழங்கு இந்த வேர்க்கிழங்கா இருக்கு முன்பக்கம்.
வேர்க்கிழங்கா இருந்தால் அவிக்கிறது கஷ்டமா இருக்கும் புட்டு.
அவியாதோ.
இப்படியே உரிச்சு எடுப்போம் மூணு கிழங்கு.
இப்போ நாங்கள் உரிச்சு வச்சுக்கிற மரவள்ளி கிழங்கு கழுவி எடுப்போம். நல்ல வடிவா அந்த கிழங்குல உள்ள மண்ணெல்லாம்.
செம்பாட்டு கிழங்கு தானே?
நல்ல வடிவா ரெண்டு மூணு தடவை கழுவி எடுக்கும்.
ம்.
இன்னொரு தடவை கழுவி எடுப்போம். இப்போ நாங்கள் கழுவி எடுத்துட்டு நாங்கள் இதை உறைஞ்சி எடுப்போம்.
அது வந்து என்னத்தில் உறைஞ்ச போகிறோம்?
ஸ்க்ரேப்பர்லாம் உறைஞ்சி எடுக்க போகிறோம். இந்த சின்ன கண் உள்ளதெல்லாம் உறைஞ்சோம். இதில் உறைஞ்சிறதும் சரி, நாங்கள் உரல்ல போட்டு இடிக்கிறதும் சரி. ஏன்னா
உரல்ல போட்டு இடிச்சு புழிஞ்சு அவிக்கிறேன்டா கொஞ்சம் கஷ்டம். இதண்டா நல்ல சுகம்.
இப்படியே நாங்கள் எல்லா மரவள்ளிக்கிழங்கையும் உறைஞ்சி எடுப்போம். இங்கே பார்த்தீங்களா எப்படி வருதாங்க? ஆசையாக இருக்கு என்ன பார்க்க, இடியப்பம் மாதிரி கிடக்கு.
நல்லா பூ போல இருக்குண்ணே.
இப்போ நாங்கள் மரவள்ளி கிழங்கு எல்லாத்தையும் உறைஞ்சி நல்லா புட்டு போல எடுத்துட்டோமே. இனி நாங்கள் இதை புளிஞ்செடுக்கணும். வேண்டாம், மரவள்ளி கிழங்குல தண்ணித்தன்மை கூட இருக்குது. அதை நாங்கள் நல்ல வடிவாக புளிஞ்செடுக்கணும். இங்கே இப்படி நல்ல வடிவாக உருக்கி புளியணும். இந்த தண்ணி தன்மையெல்லாம் இல்லாமல் போகணும். தேங்காய் பூ புளிஞ்செடுத்தா அப்படி வருமோ அப்படி வரணும் எங்களுக்கு பதம். உறைஞ்சி எடுத்த மரவள்ளி கிழங்கு அவ்வளோத்தையும் நாங்கள் இப்படியே புளிஞ்செடுப்போம்.
ஒரு மாதிரி முழுக்களும் புழிஞ்சு எடுத்துட்டோம்.
இப்போ நாங்கள் இதை இந்த பாத்திரத்துக்கு போடுவோம். இப்போ நாங்கள் இதுக்கு உப்பு தண்ணி தான் சேர்த்துக்கொள்ள போகிறோம். அளவான உப்பு தண்ணி சேர்த்துக்கொள்ளுவோம். இப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ இதோட திருப்பி எடுத்து வச்சுக்கிற தேங்காய் பூவையும் சேர்த்துக்கொள்ளுவோம். தேங்காய் பூ எது மரவள்ளி கிழங்கு தெரியல.
அதுதான் கலரே தெரியுது.
இப்படியே தேங்காய் பூவையும் மரவள்ளி கிழங்கையும் நல்ல வடிவாக
கோதுமை மா புட்டு மாதிரி தான் இருக்கு.
சேர்த்து விடுவோம்.
நல்லா பூ போல இருக்குண்ணே.
இப்போ நாங்கள் நீத்து போட்டிக்க அள்ளி வைப்போம். அடுப்பு நல்லா எரிய தண்ணியும் கொதிச்சுட்டு நாங்கள் வைப்போம். மரவள்ளி கிழங்கு புட்டு அடுப்பில் வைப்போம். இப்படியே மூடி விடுவோம். இனி அடுப்பை நல்லா எரிச்சா சரி. எரியுது நல்லா அடுப்பு.
சிரட்டை வச்சிருக்கிறேன். தெரிஞ்சுதான் நேரத்துக்கே சிரட்டை கொண்டு வச்சு நான் அடுப்பு நல்லா எரியணும்.
நல்லா எரிஞ்சாலும் அடுப்பை நவிஞ்சிருப்போம் எங்களுக்கு.
எங்களுக்கு புட்டு அவியாட்டம். அடுத்த ஆட்டம் நாங்கள் சம்பல் அடிப்போம்.
நாங்கள்
மரவள்ளி கிழங்குக்கு வந்து சம்பல்லாம் நல்லா இருக்கும்.
நல்லா சூப்பராக இருக்கு மரவள்ளி கிழங்கு புட்டு சம்பல். நாங்கள் இப்போ எப்படி இருக்கணும் திறந்து பார்ப்போம். அவியுதானே? இன்னும் ஒரு கொஞ்சம் அவிய விடுவோம். நல்லா அவியட்டும்.
மூடி விடுவோம்.
மூடி விடுவோம், அவியட்டும். எங்களுக்கு அங்கால ஃபுட் அவியுது. நாங்கள் சம்பளம் இடிச்சு எடுப்போம். சூப்பராக இருக்கும் வேண்டாக்கி தம்பி.
மரவள்ளி கிழங்குண்டாலே அது சம்பல் தான்.
மரவள்ளி அவிச்சு சம்பளோட தொட்டு சாப்பிட நல்லா இருக்கும்.
ஏற்கனவே நாங்கள் செய்து காட்டியிருக்கிறோம். சின்ன வெங்காயம் வந்து இன்னும் நல்லா இருக்கும், நல்ல சுவையாக இருக்கும்.
நல்ல சுவை. பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா கறிக்கு போட்டாலுமே டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்ல கலராக கிடக்கு.
நல்ல சிவப்பாக கிடக்கு.
அதே மாதிரி அந்த எங்கட தோட்டத்தில் பிடுங்கி காய போட்ட மிளகா தானே.
ம் ஓ.
சம்பல் ரெடி.
அங்கே புட்டும் ரெடியாக இருக்கும். சம்பளம் இறக்குவோம் இனி.
புட்டை போய் பார்ப்போம், அவிஞ்சிருக்கோண்டு.
ம். புட்டு அவிஞ்சிருக்கும், இறக்குவோம் இனி போய். இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம் அவிஞ்சிட்டு தோண்டு. நல்ல வடிவா அவிஞ்சிட்டு நல்ல பூ போல பஞ்சு போல இருக்குது.
ம்.
இறக்குவோம்.
அங்கால கோழி புள்ளியாருன்ட்டு பார்க்குறார் என்ன நடக்குதுண்டு.
விட்டா சாப்பிட்ருவீனா.
ம்.
நாங்கள் இறக்குவோம். புட்டு ரெடி.
எப்படி நிற்குதானே?
போதும் மாமா, புட்டு மாதிரியே இருக்கு. தூரத்துல இருந்து பார்த்தா ஒருத்தரும் சொல்ல மாட்டேன் இது மரவள்ளிக்கிழங்கு புட்டுண்டு.
ம். கோயிலுண்ட கோபுரம் மாதிரியே அப்படியே நிற்கிது.
ம், முடி மாதிரி இருக்கு. இப்போ எங்களுக்கு புட்டும் சம்பளம் ரெடி. நாங்கள் இனி சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்குண்டு.
அந்த முடியை எடுத்து அப்படியே வச்சுட்டேன் பாருங்க, கோப்பைக்கு எப்படி இருக்குண்டு.
ம், வடிவா இருக்கேனே.
ம்.
சூப்பராக இருக்கு. பார்க்கவே ஆசை இருக்கு. அப்படியே அள்ளி சாப்பிடணும் போல இருக்கு.
சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு.
ம்.
இப்போ புட்டு ரெடி. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. இப்போ உடைக்கவே ஆசையாக இருக்குது. அந்த மாதிரி நல்ல பஞ்சு போல இருக்கு. அந்த மாதிரி தான் இருக்குது. தேங்காய் பழம் போட்டு அவிச்சு நாங்கள் அந்த மாதிரி தான் இருக்குது புட்டு. சம்பலோட சேர்த்து சாப்பிட சும்மா கூக்குது. தேங்காய் பழம் கலந்து அவிச்சு நாங்கள் தானே நல்ல சொப்டாக இருக்குது புட்டு. மரவள்ளிக்கிழங்கு புட்டாண்டா ஒரு ஆளுக்கு ஒரு நீத்து போட்டி புட்டு வேணும். அந்த அளவுக்கு நல்ல சுவையாக இருக்குது. மரவள்ளிக்கிழங்கு இருந்தால் புட்டு ரெடி. அங்கால ரெண்டு பேர் வந்து வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறேன் மரவள்ளிக்கிழங்கு புட்டு சாப்பிட்றதுக்கு. என்னையே பார்த்து கொண்டு நிற்கிறேன் எப்படா முடியும்.
இதுல சாப்பிட்டு காட்டினா தான் அதுக்கு பூரா கிடைக்காது. ஓ வரலாம்
இல்லை.
மாமா, சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்காங்க. இதுல எடுத்து சாப்பிட்டு பாருங்க.
இல்லை.
இந்த கோபுரத்தை நீங்க தான் உடைக்கணும்.
ஆ.
சம்பளம் எடுங்க. இதோட நான் ரெண்டாம் தரம் சாப்பிட்றேன் மாமா மரவள்ளி கிழங்கு புட்டு. முதல்ல இருக்கா 4-5 வருஷத்துக்கு முதல்ல சாப்பிட்டு நான். எப்படி இருக்கு?
இப்படி ஒன்று இருக்கிறது இப்போ நம்ம எனக்கு தெரியும். மரவள்ளி அவிச்சு தானே நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம்.
அப்ப ரெண்டு பேருமே இவ்வளோதான் சாப்பிட்டு முடிச்சிட்டு போவோம். கொண்டு போனா கிடைக்காது.
ஏன்னு சொல்லி பார்த்து விட்டு பார்க்கணும்.
கொடுக்கணும் வேணா.
அதை இப்போ இதை பார்த்து செய்யுங்கள்.
மரவள்ளி கிழங்கு தோட்டம் இருக்கிற வழியா மாமா பரவாயில்லை, எந்த நேரமும் நாங்கள் அவிச்சு கொள்ளலாம்.
காரணம் மரவள்ளி தோட்டத்துக்கு எல்லாம் உணக்கி எல்லாம் ரெடி ஆகுது.
அடுத்த ஆட்டம் பயிர் செய்யறது.
அதில் தோட்டத்தில் வேலை செய்ய அவருக்கு கொஞ்சம் கொடுக்கணும்.
எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கணும் வேணா.
சம்பளம் இதுக்கும் என்ன மாதிரி இருக்கு?
மரவள்ளி கிழங்கு அவிச்சு ஒரு சம்பல் அடிச்சாலும் அந்த மாதிரி தான் இருக்கும். அதோட புட்டுக்கு எப்படி இருக்கும்
பாருங்க எப்படி இருக்குது என்ன எவ்வளோ சொத்தாக இருக்குது.
கோதுமை மாவில் அவிக்கிற புட்டை விட இது வேறு லெவல்.